ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து அமலாகும் வகையில் பிலிப்பைன்ஸுக்கு 20% தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இரு தரப்பினருக்கு இடையிலான சந்திப்பின் போது அமெரிக்க இறக்குமதிகளுக்காக தீர்வை வரி அறவிடப்படாமல் இருப்பதற்கும் பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி இதன்போது ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் காரணமாக அவர்கள் வெற்றிகரமாக வர்த்தக ஒப்பந்தத்தை நிறைவு செய்துள்ளதாக குறித்த கலந்துரையாடலின் பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி சிறப்பாக பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒருவர் எனவும் குறித்த பதிவில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் ஜனாதிபதி ட்ரம்பினால் விதிக்கப்பட்ட தீர்வை வரி வீதமானது கடந்த ஏப்ரல் மாதத்தில் இறக்குமதிகளுக்காக அவர் விதித்திருந்த 17% தீர்வை வரி வீதத்தை விட அதிகமாகும். இதேவேளை அமெரிக்கா ஜப்பானுக்கு விதித்திருந்த தீர்வை வரியை 15% குறைத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஜப்பானுடன் தீர்வை வரி ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டதன் பின்னர் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. குறித்த ஒப்பந்தத்திற்கு அமைவாக அமெரிக்காவில் 550 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான முதலீடுகளை மேற்கொள்வதற்கு ஜப்பான் ஒப்புக்கொண்டுள்ளதாக ட்ருத் சமூக ஊடக வலைதளத்தில் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க கார், ட்ரக் வண்டிகள், அரிசி மற்றும் ஏனைய விவசாய உற்பத்திகள் உள்ளிட்ட பொருட்களுக்காக ஜப்பான் தனது வர்த்தக சந்தையை மேலும் திறக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தோனேஷியாவுக்கு விதிக்கப்பட்டிருந்த 32% தீர்வை வரியை 19% குறைப்பதற்கும் ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளார். அதற்கு பதிலாக 99% அமெரிக்க இறக்குமதிகளுக்கு விதிக்கப்படும் தீர்வை வரியை இந்தோனேஷியா ரத்து செய்துள்ளது. இதனிடையே அமெரிக்க தீர்வை வரி தொடர்பில் மற்றொரு கலந்துரையாடல் இன்று நடைபெறவுள்ளது. இருதரப்பினருக்கு இடையிலான இறுதி இணக்கப்பாடுகளின் அடிப்படையில் இருதரப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்வது தொடர்பில் இதன்போது கலந்துரையாட திட்டமிடப்பட்டுள்ளதாக நிதி பிரதியமைச்சர் கலாநிதி அனில் ஜயந்த பெர்னாண்டோ தெரிவிக்கின்றார். நாட்டின் ஏற்றுமதிகள் மீது 44% அறவிடப்பட்ட பரஸ்பர தீர்வை வரியை 30% வரையில் குறைப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அண்மையில் நடவடிக்கை எடுத்திருந்தார். குறித்த தீர்வை வரி ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்பட உள்ளது. இதற்கு முன்னர் அமெரிக்காவுடன் இருதரப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான இயலுமை கிடைக்கும் என தாம் நம்புவதாக கலாநிதி அனில் ஜயந்த பெர்னாண்டோ மேலும் தெரிவித்தார்.